நம்மளோட இந்தியன் cricket பிளேயர் Mayank Agarwal க்கு என்னப்பா ஆச்சு? திடுதிப்புன்னு ICUலாம் வந்து அட்மிட் ஆயிருக்காரு, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்படி தாங்க இந்திய cricket ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப ரஞ்சி டிராஃபி வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து கர்நாடகாவோட கேப்டனா இருந்து Mayank Agarwal ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மேட்ச் ரஞ்சி மேட்ச் முடிஞ்சவொடனே இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, டெல்லிக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமானம் மூலமா பயணம் வந்து பண்ணிருக்காரு. இந்த விமான பயணத்துல இவருக்கு நடந்த சம்பவம் தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இந்த மாதிரி பிளைட்ல போகும்போது என்ன பண்ணிருக்காருன்னா, தண்ணி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பாட்டில் எடுத்து வந்து குடிச்சிருக்காரு. ஆனா அதுல வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, தண்ணின்னு நினைச்சு ஆசிட் கலந்த லிக்விடை வந்து எடுத்து குடிச்சிட்டாருங்க. இதனால அவரோட தொண்டை வந்து கபகபன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த எரிச்சலை வந்து அவரால் தாங்கவே முடியல. உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, அங்க உள்ள விமான அதிகாரிகள்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, என்னால முடியல, தயவு செஞ்சு என்னை இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இவருக்காண்டி விமானத்தை வந்து திருப்பி இவர் எந்த இடத்துல ஏறினாரோ அங்கேயே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இந்த மாதிரி தொண்டை எரிச்சல் அதிகமா இருந்தனால உடனே இவரை ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணி ICUல வந்து வச்சிருக்காங்க. இவர் ICUல வச்ச உடனே எல்லாருமே பயந்து போயிட்டோம். என்னப்பா ஆச்சு, Mayank Agarwal என்னப்பா குடிச்சாரு, எதுக்கு இவர் ICUல வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Mayank Agarwal க்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இப்போ வந்து அவர் நல்லா தான் வந்து இருக்காரு, அவர் இந்த மாதிரி ஆசிட் கலந்த லிக்விடை வந்து குடிச்சனாலதான் அவருக்கு தொண்டை எரிச்சல் வந்து ஏற்பட்டுருச்சு, இப்ப இந்த விஷயம் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல வந்து போலீசார் விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிளைட்ல வந்து தண்ணி பாட்டில இந்த மாதிரி ஆசிட் கலந்த லிக்விட் இருக்கு அப்படின்னா இது ரொம்பவே ஷாக்கான விஷயம் தான். அதனால எப்படி அந்த இடத்துல இந்த ஆசிட் கலந்த லிக்விட் வந்து வந்துச்சு, இது வேணும்னே வச்சாங்களா இல்ல தெரியாம ஆக்சிடென்டலா வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. விசாரணையோட முடிவுல தான் எப்படி இந்த இடத்துல வந்து ஆசிட் கலந்த லிக்விட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, நம்ம வெளியே எங்கேயும் போனாலுமே தண்ணி குடிக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து இருக்கணுங்க. நம்ம பாட்டுக்கு தண்ணி நினைச்சு இந்த மாதிரி வேற ஏதாவது குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ரொம்பவே வந்து கஷ்டப்படுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம தண்ணி பாட்டில எந்த தண்ணி எந்த பாட்டில வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதுலேயே பல விஷயத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். இப்போ நம்ம வீட்டிலேயே பார்த்தோம் அப்படின்னா தண்ணியையும் அதே பாட்டில தான் வந்து குடிப்போம். அதுக்கப்புறம் வந்து அந்த பாட்டிலே வந்து விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மாதிரி பல எண்ணெயெல்லாம் வந்து ஊற்றி வச்சிருவோம். பல இடத்துல நம்மளே வந்து தண்ணின்னு நினைச்சு அந்த பாட்டில்லாம் வந்து எடுத்து வந்து குடிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி பல ஆக்சிடென்ட்ஸ் வந்து இதனால தான் வந்து நடக்குது. அதனால மேக்ஸிமம் வந்து தண்ணி பாட்டில தண்ணி மட்டும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். மற்ற மற்ற விஷயங்களை வந்து ஸ்டோர் பண்றதுக்கு வேற பாட்டில்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டாலே இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஆனா உண்மையிலே Mayank Agarwal நினைச்சாதாங்க பாவமா இருக்கு. ரஞ்சியில வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்ப திடுதிப்புன்னு இவருக்கு இந்த மாதிரி ஆனனால அடுத்து நடக்க போற மேட்ச்ல வந்து Mayank Agarwal இடம் பெறுவாரா இல்லையா அப்படின்றது சந்தேகமா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.